என் அன்பு பிள்ளையே, எத்தனை முறை கீழே விழுந்து எழுந்தாலும் மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நின்றுவிடு. தோல்விகளை சந்தித்ததால் தோல்வி என்று அர்த்தம் இல்லை. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகின்றாய் என்று அர்த்தம். தோற்று போய்விட்டோமே என்று மனம் குறுகிய நிலைக்கு செல்லாதே. வாழும் வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது சகஜம் குழந்தையே. எக்காரணம் கொண்டும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியில் இருந்தும் விலக நினைக்காதே. உன்னோடு நான் இருக்கின்றேன். உன்னுடைய எல்லா முயற்சிகளிலும் நான் துணை இருப்பேன். எதுவாக இருந்தாலும் என்னிடம் தெரியப்படுத்து. இன்று நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வாழ்க்கை நான் உனக்கு ஆசிர்வதித்து கொடுத்தது. உனக்கு தகுதியான வாழ்க்கையை நான் வழங்கி வழிநடத்தி அழைத்து வந்திருக்கின்றேன். தற்போதைய நிலை, இதற்கு முன்பு இருந்த நிலை, அனுபவித்து வந்த வாழ்க்கையை எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் மறவாதே. முடிந்ததை தேடி சென்று உதவிடு. பசியில் இருப்பவனை கண்டவுடன் உடனடியாக உதவிடு. யாரையும் புண்படுத்தும் வகையில் ஒருபோதும் நடந்து கொள்ள நினைக்காதே. தான் என்ற கர்வத்தை விட்டுவிடு. எந்த சூழ்நிலையிலும் உன்னை மறவாமல் உன்னை பாதுகாத்து உன்னை நிச்சயம் அனைத்திலும் இருந்து விடுவித்து உன்னை உயர்த்தி பார்க்கப் போகின்றேன். கலங்காதே, அனைத்திலும் வெற்றி பெறப் போகின்றாய். காத்திரு, நான் இருக்கின்றேன். என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். பொறுமையாக இரு. அப்பா நான் இருக்கின்ற நிழலாக உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் அனைத்திலும் வெற்றி பெறப் போகின்றாய். கலங்காதே குழந்தையே, இது உன் வாழ்க்கை, நீதான் வாழ வேண்டும். உன்னை குறை சொல்பவர்கள் சொல்லிக் கொண்டே இருக்கட்டும். நீ நினைத்தது எதுவாகினும் அதை விரும்பி செய். கடந்த காலத்தை ஒருபோதும் நினைக்காதே. கண்ணீர் தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்க்காதே. பயம் தான் வரும். இந்த நிமிடம், இந்த நொடித்தான் உண்மை. அதை அனுபவி. நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். உன்னை நம்பியவர்களுக்கு உயிராயிரு. உன்னை வெறுப்பவர்களுக்கு உதாரணமாக இரு. உன் வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்க வேண்டிய துன்பங்கள் அத்தனையும் இளம் வயதிலேயே அனுபவித்து விட்டாய். கவலைகளும் ஏமாற்றங்களும் மாறி மாறி வந்து உன்னை தாக்குகின்றது. போதும் கடவுளே, உன் சோதனையை நிறுத்திவிடு. இனி எதையும் தாங்கும் சக்தி இந்த மனதிற்கு இல்லை என்று நீ வருந்துவது எனக்கு புரிகின்றது தங்கமே. கள்ளம் இல்லா அன்போடு நீ நேசித்தாலும் அதில் கண்ணீரை வரவைத்து பார்ப்பதற்கு பலருக்கு தனி சுகமாக இருக்கின்றது. இவர்களிடமிருந்து சற்றே விலகி இரு. நீ நினைத்ததெல்லாம் நிறைவேறும். கலங்காதே. உன் முன்னும் பின்னும் நிழலாக நான் வருவேன். முன்னே செல்லும் தந்தையாக, பின்னே வரும் தாயாக தொடர்ந்து உன்னை காப்பேன். நீ எந்த அளவிற்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்தாக வேண்டும் என்பதை மறவாதே. நீ நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நான் உனக்கு என்றும் துணையிருப்பேன். கவலைகளை தள்ளிவை. நான் இருக்கின்றேன் நினைவில் வை. நீ செய்யும் தானமும் தர்மமும் உன்னை 7 தலைமுறைக்கும் கவசமாக காக்கும். கலங்காதே தங்கமே. இன்றைய தினம் உன் தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து உன் வாழ்க்கை தீபங்கள் போல் ஒளிமயமாகும். உனக்கான நல்ல வழிகளை நான் உருவாக்குவேன். வாழ்க்கையை இன்று தான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி என் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு. இப்போது வருகின்ற முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. உன்னிடமிருந்து ஒன்று பிடுங்கப்பட்டால் அது பத்தாக பெருகி உன்னிடமே திரும்ப வரும் குழந்தையே. இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரம் இல்லாதவை. எனவே கவலை வேண்டாம். விரைவில் உன் இந்த நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். எக்காலத்திலும் எந்த இடத்திலும் நீ என்னை நினைக்கும் போது நான் உன்னுடன் இருப்பேன். என்னை மனதார ஒரு நொடி நினைத்தால் மறுகணமே நான் உனக்கு காட்சி தருவேன். நீ எங்கே இருந்தாலும் உன் அருகில் நான் இருப்பேன். நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை உன் கனவின் மூலம் தோன்றி நான் உனக்கு தெரியப்படுத்துவேன். கலங்காதே, தைரியமாக இரு. தாயின் அருமை நீ வளரும் போது தெரியாது. உன் பிள்ளையை நீ வளர்க்கும் போது தான் தெரியும். எதற்கும் கலங்காதே. நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். நாம் தேவையில்லை என்று சிலர் நம்மை நினைக்க துவங்கும் முன் விலகி நிற்க கற்றுக்கொள்வது சிறந்தது குழந்தையே. விடியும் என்று விண்ணை நம்பு, முடியும் என்று உன்னை நம்பு. உனக்கான வெற்றி நிச்சயம். தேடிக்கொண்டே வாழாதே, வாழ்ந்து கொண்டே தேடு. இதில் தான் வாழ்க்கை பயணமாகின்றது. அன்பு குழந்தையே, உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது. அடுத்தவன் தவறாக நினைப்பான் என்று செத்து வாழ்வதை விட நம்மை தவறாக நினைக்க அவன் யாரென்று தைரியமாக வாழ்ந்துவிடு. வெற்றியை சந்தித்தவனின் இதயம் பூவைப் போல மென்மையானது. ஆனால் தோல்வியை சந்தித்தவனின் இதயம் இரும்பை விட வலிமையானதாக இருக்கும். சகுனிகள் நிறைந்த உலகில் சத்தியத்தை மட்டும் வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்சம் சாணக்கியத்தனமும் இருப்பதே நல்லது குழந்தையே. நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாக நகர்ந்து செல்வதே சரி. தவறான புரிதல் இருக்கும் இடத்தில் சொல்லப்படும் விளக்கமும் அர்த்தமற்றதே. நிலைமைக்கு மேல் நினைப்பு வைத்தால் நிம்மதி இருக்காது. அளவுக்கு மேலே ஆசையும் வைத்தால் உள்ளதும் நிலைக்காது. மனதால் காயப்பட்டு கண் கலங்கும் போது எவர் ஒருவரின் வார்த்தை உன் மொத்த மனநிலைமையையும் மாற்றுகின்றதோ அவரே உன் வாழ்நாள் பொக்கிஷம்.
என் தங்கமே, முயற்சி செய். அதற்கான நடைமுறைகளை நம்பு. எதிர்பார்ப்பு இல்லாமல் இரு. நாட்களை எண்ணாதே. என் மீது முழு நம்பிக்கையோடு இரு. என்னை நேசிக்கும் உனக்கு மட்டுமே தெரியும் எனது அருமை என்னவென்று. மனிதர்கள் உன்னை தாழ்த்தினால் என்ன? ஏன் கவலைப்படுகின்றாய்? நான் உன்னுடன் இருக்கும்போது வாழ்வில் நீ சாதிக்கப் போகிறாய். அதற்கான காலம் வந்துவிட்டது. உனது திறமை மீது நம்பிக்கை வை. நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைத்தான் வாழ்க்கை குழந்தையே. வாழ்க்கை என்பது மற்றவர்களுடன் மகிழ்ச்சியாக வாழ்வது, மற்றவர்களின் மகிழ்ச்சியை பறிப்பது அல்ல. உன் சூழ்நிலையில் பணம் இல்லாமல் நீ தவிக்கலாம். ஆனால் நிச்சயம் உன் கடன் பிரச்சனை முடியும் நேரத்தை நீ தொட்டுவிட்டாய். உன்னை ஒருபோதும் நிற்கதியாக நான் விடமாட்டேன். எனது அருளால் உனக்கு நல்ல வழியை காண்பித்து உன் கரம் பிடித்து நானே வழி நடத்துவேன். இனி உன் வாழ்வு நல்ல நலத்துடனும் வளத்துடனும் மிக சிறப்பான எதிர்காலத்துடனும் இருக்கும். எதையெல்லாம் நீ இழந்தாயோ அதை விட அதிகமாக உன்னை வந்து சேரும். நீ வாழ்வில் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியாக முன்னோக்கி செல்லும் காலம் மிக அருகில் வந்து கொண்டிருக்கின்றது. அதற்கான அறிகுறிகள் இப்போதில் இருந்தே நீ தெரிந்து கொண்டு வருவாய். கூடிய விரைவில் நீ சற்றும் எதிர்பார்க்காத ஒரு நல்ல செய்தியை கேட்பாய். கடவுளுக்கும் பேராசைக்கும் ஒருபோதும் ஒத்துப்போவதில்லை. பேராசை இருக்கும் இடத்தில் கடவுள் இருப்பதில்லை. கடவுள் இருக்கும் இடத்தில் பேராசை இருக்காது. கடவுளை அடைய பேராசையை விட வேண்டும். ஆனால் தன் பேராசையை அடைய விரும்பும் மனிதன் பிரார்த்தனை என்ற பெயரில் கடவுளை துணைக்கு அழைக்கின்றான். வெளிச்சம் வந்தவுடன் இருள் மறைவது போல் கடவுள் வந்தால் பேராசை மறையும் என்ற உண்மையை அறிவதில்லை அல்லது மறந்து விடுகின்றார்கள் மனிதர்கள். எதிலும் அளவோடு இருந்தால் அவதிப்படவும் தேவையில்லை, அவமானப்படவும் தேவையில்லை. தனித்து நின்றாலும் துணிந்து நில். பலருக்கும் தாழ்ந்து போகும்போது தான் இந்த உலகம் உன்னை காலில் போட்டு மிதிக்க துவங்கி விடுகின்றது. அடுத்தவரை அண்டி பிழைப்பு நடத்தும் வரை துன்பம் நம்மை விட்டு நீங்காது. பயம் தொலைகின்ற இடத்தில் தான் வாழ்க்கை தொடங்குகின்றது. வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது இல்லை என்பதை உணர ஆரம்பித்து விட்டால் ஆணவம் என்பது காணாமலேயே போய்விடும். தன்னைத்தானே வருத்திக் கொள்பவர்கள் கோழைகள் அல்ல. மனதில் உள்ள வலிகளை பிறர் மீது திணிக்கத் தெரியாதவர்கள். நடக்கும் முன்னே நல்லதே நடக்கும் என்று நினைத்துக்கொள். நடந்த பின்னே நடந்ததும் நல்லதிற்கே என்று நினைத்துக்கொள். எந்த ஜென்மத்தில் செய்த புண்ணியமோ இந்த ஜென்மத்தில் என்னை நினைத்து வாழும் பாக்கியத்தை நீ பெற்றிருக்கின்றாய். இன்னும் எத்தனை பிறவிகள் மீதம் இருக்கின்றதோ அத்தனை பிறவிகளும் நான் உனக்கு துணையிருப்பேன் குழந்தையே. பிடி உணவாக இருந்தாலும் சரி, பிடித்தமான உணவாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு உணவின் பின்பும் ஒரு உற்பத்தி உண்டு, அதில் உழைப்பும் உண்டு. ஆகவே உணவை வீணாக்காதே குழந்தையே.
ஆறுதல் யார் வேண்டுமானாலும் தர முடியும். ஆனால் உனக்கான நிம்மதியை உன்னை அன்றி வேறு யாராலும் தர முடியாது குழந்தையே. வாழ்வில் எதுவும் நிரந்தரமில்லை என்பதை மனதில் கொள். சோகம், மகிழ்ச்சி என எல்லாமே மாறி மாறித்தான் வரும் என்பதை மறவாதே. காலம் உனக்கு இரண்டையும் கலந்தே அளிக்கும் என்றாலும் மகிழ்வான வாழ்க்கையை நீ வாழ்வாய். நான் உனக்கு துணையிருப்பேன். செழிப்பான வாழ்க்கை, சந்தோஷம், வெற்றி இவற்றையெல்லாம் நீ அனுபவிக்கப் போகின்றா. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் காரியம் ஒன்று விரைவில் நடக்கப் போகின்றது. நானே நேரில் வந்து உனக்காக அதை பெற்றுத் தருவேன். நீ யாரிடமும் எதற்கும் அடிபணிய தேவையில்லை குழந்தையே. என்றும் நீ என்னுடன் இருப்பாய். நான் உனக்காக என்றும் வேலை செய்வேன். ஒரு நாளும் ஒருவரிடம் கடந்த கால தவறுகளையும் நிகழ்வுகளையும் சுட்டிக்காட்டி காயப்படுத்த நினைக்காதீர்கள். உங்களுக்கு தெரியாது அவர்கள் பழைய வழிகளில் இருந்து மீண்டு வர எவ்வளவு போராடி இருப்பார்கள் என்று. விடியும் என்று விண்ணை நம்பு, முடியும் என்று உன்னை நம்பு. கொஞ்ச நேரம் பிடிக்கும் என்பதை தவிர கடக்க முடியாத கவலை என்று ஒன்றும் இல்லை. தீமையை விட்டு விலகி நன்மை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். மனதால் காயப்பட்டு கண் கலங்கும் போது எவர் ஒருவரின் வார்த்தை உன் மொத்த மனநிலைமையையும் மாற்றுகின்றதோ அவரே உன் வாழ்நாள் பொக்கிஷம். கலங்காதே குழந்தையே. திமிரு யாருக்கும் கூடவே பிறப்பது இல்லை. தன்னை காப்பாற்றிக் கொள்ள இந்த உலகம் கற்றுக் கொடுத்த பாடம். தேவையற்ற நினைவுகளை மறக்க உங்களை எப்போதும் ஏதோ ஒரு வேளையில் ஈடுபடுத்திக் கொண்டே இருங்கள். தொட்டு தொட்டு பார்த்தால் அது வெறும் காகிதம். தொடர்ந்து படித்தால் அதுவே வெற்றியின் ஆயுதம். அதுதான் புத்தகம் குழந்தையே. வாழ்க்கையில் எக்காரணம் கொண்டும் 3 பேரை மறக்கக்கூடாது. கஷ்டத்தில் உதவியவன், கஷ்டத்தில் உதவாதவன், கஷ்டத்தை உண்டாக்கியவன். உன்னை வழிநடத்த அறிவை பயன்படுத்து, அடுத்தவர்களை வழிநடத்த அன்பை பயன்படுத்து. என் வைரமே, மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலை வேண்டாம். எல்லாம் சரியாகிவிடும். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். தைரியமாக போ தங்கமே. எதையும் தாங்கிப்பார். வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம். இந்த Sai உன் பின்னாலும் உனக்கு முன்னாலும் உடன் வருகின்றான் என்பதை நினைவில் கொண்டு என் பெயரை உச்சரித்து வா. அனைத்தும் சுபமாக முடியும். உன்னை கேலியாக பேசுகின்றார்கள். உனக்கான மரியாதையை கொடுக்கவில்லை என்று வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக காலம் பதில் சொல்லும். உன்னுடன் நான் இருக்கின்றேன், என்றும் இருப்பேன். உன்னை ஒருபோதும் தாழ்ந்து போகும்படி உன் saiappa விடமாட்டேன். தெய்வம் நல்லவர்களை சோதனை செய்யும், ஆனால் ஒருபோதும் கைவிடாது. நான் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றேன். உன் மன உளைச்சலை நீக்கி உன் மனம் குளிர உன் வாழ்வை மகிழ்ச்சியின் உச்சிக்கு அழைத்துச் செல்ல நான் காத்திருக்கின்றேன் குழந்தையே. நான் இருக்க பயம் ஏன்? இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லது நடக்கும். கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று உன் நினைவில் உன் saiappa.